வணக்கம். செல்வகுமாரின் இலங்கை மக்களுக்கான அறிக்கை, வானிலை அறிக்கையும் சில தகவல்களும் வானிலையோடு இணைந்திருக்க வேண்டிய விழிப்புணர்வும் உங்களுக்கு வழங்கி இருக்கிறேன். 2025 டிசம்பர் 1 திங்கட்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. நான் உங்களுக்கு இப்போ உங்களுக்கு மழைப்பொழிவை கொடுத்து நாட்டையே மூழ்கடித்து மிக கோரமான ஒரு பாதிப்பை, வேதனையை எதிர்கட்சிகளையும் அழைத்து ஒன்றிணைந்து செயல்படுவோம் என்கின்ற அளவிலே ஜனாதிபதி அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிற நிலையில் அந்த வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா, நான் நாட்டு மக்களுக்காக திட்டங்களை கொண்டு வர முடியும், உழைக்க முடியும், ஆனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பேரிழப்பை நான் ஒருவரால் மட்டுமே சரி செய்ய முடியாது. வாருங்கள், எல்லோரும் இணைந்து நம் நாட்டு மக்களுக்கு பணியாற்றுவோம். இந்த மக்களின் இயல்பு நிலை திரும்பிய பிறகு தனித்தனியாக பிரிந்து அரசியல் செய்வோம் என்று ஜனாதிபதி அவர்கள் அந்நாட்டின் ஆட்சியில் உள்ளவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். அப்போ எவ்வளோ பெரிய ஒரு பெரிய பேரழிவு என்பதை பார்க்க வேண்டும். இந்த பேரழிவை நாம அதாவது நான் எப்பொழுதுமே அச்சம் ஊட்டக்கூடாது என்றுதான் வார்த்தைகளை அடக்கி அடக்கி வாசிப்பேன். ஆனால் இலங்கைக்கு நான் வானிலை அறிக்கையை, அதாவது 26ஆம் தேதி தொடங்கக்கூடிய மழையை 21ஆம் தேதி 22ஆம் தேதியிலிருந்தே நான் அறிவித்துக் கொண்டே இருந்தேன். ஓப்பனாகவே திறந்த மனதுடனே அறிவித்தேன். எப்படிப்பட்ட ஒரு சந்திப்பை நீங்கள் சந்திக்க போகிறீர்கள் என்று சொல்லிவிட்டு ஒரே வார்த்தையில் ஒரு வார்த்தை சொன்னேன், இலங்கையின் அவசர நிலை பிரகடனம் செய்ய வேண்டி வரும் என்று சொல்லியிருந்தேன். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு அழிவாக இருந்தது. இன்னும் கூடுதலாகவே எனக்கு மனதிலே தென்பட்டது. நான் கொஞ்சம் ரொம்ப அச்சப்படுத்தக்கூடாது என்று உங்களுக்கு புரிதலாக கொஞ்சம் குறைவாகத்தான் சொன்னேன். அந்த அளவுக்கு கூட சில இடங்களிலே நடந்திருக்கிறது. அந்த அளவுக்கு கூட இன்னும் மக்களை போய் பார்க்க முடியவில்லை. உயிரிழப்பு கிட்டத்தட்ட 250-300 என்று போய்விட்டது. காணாமல் போனவர்களும் சேர்த்தால் 1000 போயிருக்கும் என்று, 1000த்திற்கு நெருங்கிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிற நிலையில் அஞ்சப்படுகிறது. 1000 கூட காணாமல் போனவர்களையும் சேர்த்தால் உயிரிழப்பு 1000 கூட எட்டலாம் என்று கூட அன்றைக்கு சில நாட்களுக்கு முன்பு கூட என்னுடன் உரையாற்றியவர்களுடன் பேசிக் கொண்டிருந்தேன். ஆகவே அந்த அளவிற்கு அது ஆட்டம் காட்டும் என்ற அந்த ஆட்டம், அதோட சுழற்சி, அது எப்படி எப்படியெல்லாம் அதை எங்கெல்லாம் மோதும், எவ்வளவு மழைப்பொழிவை கொடுக்கும், இவ்வளவு மழை தந்தால் கண்டி போன்ற மழையெல்லாம் எப்படி உருளும், அந்த மழை உருண்டால் எங்கெல்லாம் தண்ணீர் வரும், என் புயல் எப்படி சுழலும், இவையெல்லாம் மனதில் வைத்து பார்க்கும் பொழுது இந்த நாடே மூழ்கும் என்ற அளவிலே எனக்கு தெரிந்தது. அதற்குத்தான் சொன்னேன், நீங்கள் மேடாக என்று, நீங்கள் மேடு என்று நினைப்பீர்கள். நான் உங்களை எங்கே சொல்ல போகிறேன் என்று தெரியவில்லை. மலைக்கு சென்றால் நிலம் சரியும், கடலோரம் சென்றால் அலை சீற்றம், கடல் எழுச்சி இருக்கும், காற்று இருக்கும், தாழ்வான பகுதியில் இருந்தால் வெள்ளம் வரும். முதல் தளத்திற்கு போங்கள் என்று சொன்னேன். எங்காவது பக்கா இல்லங்களிலே முதல் தளத்திற்கு போங்கள் என்றேன். அப்படிப்பட்ட முதல் தளம் கூட கொழும்பு சுற்று வட்டாரத்தில் தான் இருக்கும். தமிழர்கள் மிகவும் போரால் பாதிக்கப்பட்டு உங்கள் இல்லமெல்லாம் குடிசைகளாக இருக்கிறது. ஓலை கூட வெய்ய முடியாத நிலையில உங்களுடைய பொருளாதாரம் இருக்கிறது. இந்த நிலையில அந்த ஓலையையும் அந்த காற்றும் அந்த வெள்ளமும் எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறது நினைக்கும் பொழுது உண்மையிலேயே வேதனைப்படுகிறேன். பல்வேறு ஊடகங்களிலே நான் பேசிய பொழுது கூட இலங்கை வாழ் மக்களுக்காக நாம் சிறப்பாக முன்னெச்சரிக்கை கொடுக்க வேண்டும், தயவுசெய்து எனக்கு கொஞ்சம் கூடுதல் நேரம் கொடுங்கள் என்று புயல் உருவாகும் முன்பே சொல்லிக் கொண்டிருந்தேன். அப்போ சில ஊடகங்கள் கூட சொன்னார்கள், நிறைய நீங்கள் சொல்லிவிட்டீர்கள், போதும் என்றார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லியது போதாததாகவே தெரிந்தது. இன்னும் கூடுதலாக எச்சரிக்கை வேண்டும் என்று நேரம் கேட்டேன். இருந்தாலும் அந்த வாய்ப்பு என்பது குறைவாகவே கிடைத்தது. இருந்தாலும் ஊடகம் வழியாக சில நன்றாக பிரபலமான ஊடகங்கள் வழியாக நான் வழங்கியிருந்தால் இது இன்னும் காப்பாற்றப்பட்டிருக்கும். இன்னும் பிரபலமான ஊடகங்கள் இலங்கை ஊடகங்கள் வழியாக வழங்கியிருந்தால். ஆகவே அவருக்கெல்லாம் வாய்ப்பு இல்லாமல் போனது. என்னுடைய ஊடகம் வழியாக உங்களுக்கு கிடைக்கப்பட்ட தகவலை கேட்டவர்கள் என்னிடம் கண்ணீர் சிந்தினார்கள். உங்களால் நான் உயிர் பிழைத்தேன், உங்களால் நான் தப்பித்தேன், உங்களால் ஓரளவில் நான் என்னை காப்பாற்றிக் கொள்ள முடிந்தது என்று பலர் சொன்ன பொழுது எனக்கு ஆனந்த கண்ணீர் வந்தது என்றுதான் நான் சொல்ல வேண்டும். உண்மையிலேயே இலங்கை அரசு என்ன செய்யும்? அவர்களுக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வானிலை மாதிரியுமே இலங்கையில நிகழ்வு உருவாகும் என்று சொல்லவில்லை. இலங்கைக்கு தெற்கு பகுதியில் உருவாகி இப்படி ஊடுருவி வந்து இப்படி ஒரு பெரிய சேதத்தை ஏற்படுத்தும் என்று உலக வல்லரசு நாடுகளின் மாதிரிகள் கூட காட்டவில்லை. ஆனால் நான் எச்சரித்துக் கொண்டே இருந்தேன். இந்த தகவலை இலங்கைக்கு போய் சென்றடைந்ததா என்று பார்த்தால் செல்லவில்லை. சரி, இலங்கையில செய்திகளில் ஏதேனும் இப்படிப்பட்ட மழை இருக்கிறது என்று சொல்கிறார்களா என்று அனைத்து ஊடகங்கள் செய்தியிலையும் போய் பார்த்தேன். ஆனால் எந்த ஊடகமும் செய்தியில் வாசிக்கவில்லை. பெரிய அளவிலே அரசியல் செய்திகள் மட்டுமே பேசப்பட்டது. பல்வேறு அரசியல் செய்திகள் மட்டுமே இடம்பெற்றது. நான் மிகவும் உச்ச நிலையை அடைந்து மிகவும் ஒரு டென்ஷன் நிலையில இருந்து மக்கள் இப்படி இன்னல் பட போகிறார்கள், இப்படி அரசியல் செய்திகளை பேசி ஓடிக்கொண்டிருக்கிறதே, ஊடகங்கள் கொண்டு செல்லவில்லை என்றால் அந்த ஊடகங்களுக்கு தகவல் கிடைக்கவில்லை. ஆகவே ஒரே ஒரு ஊடகத்தில் மட்டும் லேசான மழை இருப்பதாகவும் அது வங்கக்கடலிலே நிகழ்வு உருவாகி கொண்டிருப்பதாகவும் தாழ்வு காற்று சுழற்சி இருப்பதாகவும் மழை பெய்ய போவதாக மட்டுமே சொல்லிக் கொண்டிருந்தார்கள் தவிர இந்த அளவு பாதிக்கும் இருக்கும் என்று சொல்லவே இல்லை.
ஆகவே தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், முன்னெச்சரிக்கை மிக மிக முக்கியம். இப்ப தமிழ்நாட்டிற்கும் அதில் பாதியாவது கொடுத்திருக்க வேண்டும். ஏதோ அரபிக்கடலில் இருந்து வந்த, அதாவது அரபிக்கடலில் நீடித்துக் கொண்டிருந்த ஒரு காற்று சுழற்சி குளிர்காற்றை கட்டுப்படுத்தி வைத்திருந்தது. அந்த கட்டுப்படுத்தி வைத்திருந்த காரணத்தால் தான் இலங்கைக்கு இந்த பேரழிவு. குளிர்காற்று இலங்கைக்குள் நுழைந்திருந்தால் இவ்வளவு பேரழிவில்லை. தமிழ்நாட்டுக்குள் வரும்பொழுது அந்த குளிர்காற்றை கட்டுப்படுத்தி வைத்திருந்த அந்த தாழ்வு பகுதியானது செயலிழந்தது. தமிழ்நாட்டுக்கு அருகில் இருக்கும் பொழுது அதற்குள் குளிர்காற்று நுழைந்தது. பெரிய ஆபத்து விலகியது எனலாம். தலைக்கு வந்தது தலை பாகையோடு போய்விட்டது என்றுதான் நான் சொல்ல வேண்டும். என் மனதிலே மனதிரையிலே இலங்கையில் பாதி என்ற அளவிலே தான் தெரிந்தது. இருந்தாலும் அரபிக்கடல் நிகழ்வு ஏதோ தெய்வ சக்தியில அது வந்து நம்மை காப்பாற்றியது எனலாம். அது செயலிழந்ததன் காரணமாக குளிர்காற்று உள்ளே வந்தது, தப்பித்தோம் என்று மகிழ்ச்சி அடைகிறேன். இருந்தாலும் விவசாயிகள் தமிழ்நாட்டிலே கொஞ்சம் நெற்பயிர்களிலே சேதம் ஏற்பட்டிருக்கிறது, சில உயிர்களும் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இலங்கையை ஒப்பிடும் பொழுது கடுகளவு கூட இல்லை, இங்கே கடுகளவு கூட இல்லை. ஆனால் உலகளவிலே பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கூடிய இலங்கைக்கு நான் மிகவும் வேதனைப்படுகிறேன். என்னுடைய அன்றைய அறிக்கையை நீங்கள் ஒருமுறை கேட்டு பாருங்கள். இதை இலங்கை அரசுக்கும் இலங்கை மக்களுக்கும் கொண்டு செல்லுங்கள். நம்முடைய வானிலை அறிக்கையின் துல்லியத்தன்மையை அவர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருக்க சொல்லுங்கள். வருமுன் நாம் எப்பொழுது முன்னெச்சரிக்கை கொடுப்போம், துல்லியம் இருக்கும் என்பதை அவர்களுக்கும் எடுத்துச் செல்ல இதோ அன்றைய பழைய அறிக்கையை அதாவது காற்று சுழற்சியாக மன்னார் வளைகுடாவிலும் இலங்கைக்கு கிழக்கு பகுதியிலும் உருவான போது வழங்கிய அறிக்கையை இதோ ஓடச் செய்கிறேன், கேளுங்கள்.
வணக்கம். செல்வகுமாரின் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையில வரக்கூடிய நவம்பர் 26 தொடங்கி நவம்பர் 27, 28, 29 ஆகிய 3 நாட்கள் கடும் வெள்ளப்பெருக்கையும் நிலச்சரிவையும் ஏற்படுத்த போகிறது என்கின்ற ஒரு தகவலையும், இதற்காக நாடு அவசர நிலை கூட பிரகடனம் செய்யப்படலாம் என்கின்ற ஒரு தகவலையும், இதற்கு நாம் என்ன முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு தகவலையும் உங்களுக்கு வழங்க கடமைப்பட்டிருக்கிறேன். இதை உங்களுக்கு வருத்தத்துடன் தான் தெரிவிக்கிறேன். பெரும்பாலும் இலங்கை, குறிப்பாக தமிழ் மக்கள் பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கி இருக்கக்கூடிய நிலையில எந்த உதவியும் இல்லாமல் தவிக்கக்கூடிய உங்களுக்கு இயற்கையும் இடர்பாடு கொடுக்கிறது, வேதனை அளிக்கிறது.
இந்த தகவலை சொல்வதற்கு வருத்தமாக இருந்தாலும் இருக்கின்ற சூழ்நிலையை நீங்கள் அறிந்து அதற்கேற்ற முன்னெச்சரிக்கை நீங்கள் எடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த தகவலை உங்களுக்கு வழங்குகிறேன். மன்னார் வளைகுடாவின் தெற்கு பகுதியில் ஒரு காற்று சுழற்சியும், அதாவது இலங்கையோட கொழும்பை ஒட்டிய பகுதியில் ஒரு காற்று சுழற்சியும், இலங்கையோட தென் கிழக்கு பகுதி கல்முனையை ஒட்டிய ஒரு பகுதியில் ஒரு காற்று சுழற்சியும் நீடிக்கிறது. இந்த இரண்டு காற்று சுழற்சியும் இலங்கையோட தெற்கு பகுதியில இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டு இலங்கையில தற்பொழுது மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது, கனமழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது, பாதிக்கும் மழைப்பொழிவை கூட ஆங்காங்கே கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில இப்பொழுது தொடங்கி இருக்கக்கூடிய மழை மிக சாதாரண மழை என்றுதான் நான் சொல்ல வேண்டும். இது தொடக்கமே என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த மழை இன்றைக்கு பிற்பகலுக்கு பிறகு, இன்று இரவிலிருந்துன்னு சொல்லலாம், நாளையிலிருந்து தீவிரமடைய போகிறது. இந்த இரண்டு காற்று சுழற்சிகளும் இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டிருக்கிற பிணைப்பால் ஒன்றிணைந்து இலங்கையோட தென் கிழக்கு பகுதி கல் முனையை ஒட்டிய கடற்பகுதியில இது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுக்க போகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மிக வேகமாக தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும், பிறகு ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும், தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும், அதாவது டீப் டிப்ரெஷனாகவும் உருவாக வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு இரவு நாளை அதிகாலையில இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கையோட தென்கிழக்கு பகுதியில உருவாகும் பொழுதே இலங்கையின் திரிகோணமலை தொடங்கி ஹம்மந்தோட்டா வரைக்கும் உள்ள இலங்கையோட தென்கிழக்கு பகுதி மிக கடுமையான மழைப்பொழிவு கொட்ட தொடங்கும். நாளை 25ஆம் தேதியிலிருந்தே மழை வாய்ப்பு இருக்கு. அதாவது 25ஆம் தேதி அதிகாலையிலிருந்தே மழை இருக்கும். முதல் மழை எங்க தொடங்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மட்டக்களப்பு அப்படியே ஹம்மந்தோட்டா இடைப்பட்ட அந்த இலங்கையோட தென் கிழக்கு பகுதி கல்முனை தொடங்கி உள்ளே கண்டி வரைக்கும் உள்ள உள்பகுதி வரைக்கும் உள்ளே மழை இருக்கும். ஹம்மந்தோட்டா முதல் வடக்கே பனாமா ஹம்மந்தோட்டா இடைப்பட்ட பகுதி இலங்கையோட கல்முனை சுற்று வட்டாரம் முதல்ல மழை பிடிப்பு தொடக்கம். தொடக்கியது முதலே ரொம்ப கொடூரமான ஒரு மழையாக, கோரமான ஒரு மழையாக, அதாவது நாளொன்றுக்கு சாதாரணமாகவே தொடக்கமே 25 சென்டிமீட்டர் கொடுத்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளைய மழையே 25 சென்டிமீட்டர் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இந்த இலங்கையோட தென்கிழக்கு பகுதியில்.
பிறகு இந்த நிகழ்வு மெல்ல தீவிரமடைய தீவிரமடைய இலங்கையோட பிற பகுதிகளுக்கும் சற்று வடக்கே திரிகோணமலை வரை முன்னேறிவிடும். திரிகோணமலை வரை மழைப்பொழிவு தொடங்கிடும். பிறகு இந்த நிகழ்வு ஒட்டுமொத்த தென்னிலங்கைக்கும் மழைப்பொழிவாக தொடங்கிடும். 26ஆம் தேதி ஒட்டுமொத்த தென்னிலங்கைக்கும் மழைப்பொழிவை தொடங்கிடும். ஆக 26ஆம் தேதி ஒட்டுமொத்த தென்னிலங்கையிலையும் கன, மிக கன, அதிகன, அதீத மழைப்பொழிவை கொடுக்கும் என்று தெரிகிறது. அப்ப வரைக்கும் அது 25ஆம் தேதி 26ஆம் தேதி எல்லாம் இலங்கையோட கல்முனையை ஒட்டிய இலங்கையோட தென்கிழக்கு முனையில தான் அந்த நிகழ்வு இருக்கும். அது வரைக்கும் அந்த அதுக்குள்ளேயே இந்த இலங்கையோட தென்கிழக்கு முனை முதல் பாதிப்பை ஏற்படுத்தும். அதாவது திரிகோணமலைக்கு தெற்கே ஹம்மந்தோட்டாவுக்கும் இடைப்பட்ட பகுதி உள்ளே ரத்னபுரா மற்றும் கண்டி வரைக்கும் முதல் பாதிப்பை 26ஆம் தேதி ஏற்படுத்திவிடும். 27ஆம் தேதி இந்த நிகழ்வு சற்று வடக்கு நோக்கி நகரும் பொழுது ஒட்டுமொத்த இலங்கைக்குமே பாதிக்கும் மழைங்க, கட்டுக்கடங்காத வெள்ளத்தை ஏற்படுத்தும் பொழுதுதான் தெரிகிறது. முதல்ல தென்கிழக்கு இலங்கையிலிருந்து கிழக்கு இலங்கைக்கு தொடங்கி பிறகு உள் இலங்கை, பிறகு தெற்கு, ஒட்டுமொத்த தெற்கு முக்கால் பகுதிக்கு தொடங்கிடும். 26ஆம் தேதி இரவே தொடங்கிடும். 26ஆம் தேதி இரவே ஒட்டுமொத்த இலங்கைக்கும் அவசர நிலை பிரகடனம் செய்ய வேண்டி வரும். கண்டிப்பாக நான் அந்த என்ன முன்னெச்சரிக்கைன்னு சொல்றேன் கேளுங்க. அது வரைக்கும் அது கல்முனை கிட்ட தான் இருக்கும். 26ஆம் தேதி கல்முனை கிட்ட தான் இருக்கும். இலங்கைக்கு கடுமையான மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே 27ஆம் தேதி மெல்ல வடக்கு நோக்கி நகரும். அப்போ வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் 27ஆம் தேதி மழைப்பொழிவு தொடங்கிடும். 27ஆம் தேதி வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் கொட்டு மழை, இதுவரை வரலாறு கண்டிராத மழைன்னு தான் நான் சொல்லணும். இதை மிக வியப்பளிக்கும் மழையாகத்தான் தெரிகிறது. உண்மையிலேயே என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய வானிலை அனுபவத்துல இப்படிப்பட்ட ஒரு மழையை நான் பார்த்ததில்லை என்றுதான் சொல்லணும். வரலாறு காணாத மழையாகத்தான் தெரிகிறது இலங்கைக்கு. கண்டிப்பாக தாழ்வான பகுதின்னு நீங்க நினைக்கிறது கூட அது, நீ மேடான பகுதின்னு நினைக்கிறது கூட அது தாழ்வான பகுதியாகத்தான் இருக்கும். பார்க்கும் பொழுது அப்படித்தான் தெரியுது. ஆக மிக மெல்ல நகரும் நிகழ்வு கல்முனையிலிருந்து அது திரிகோணமலை அடைவதற்கே 25ஆம் தேதி உருவாகி 27ஆம் தேதி கூட திருகோணமலை வர, 28ஆம் தேதி தான் திருகோணமலையே வரும். அந்த அளவிற்கு மிக மெல்ல நகரும் நிகழ்வாக இலங்கையின் ஒட்டுமொத்த இலங்கைக்கும் பாதிப்பை கொடுக்கும் நிகழ்வாக கொடுக்கும் நகரம். இறுதியில தான் 28ஆம் தேதி 27ஆம் தேதி தான் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கெல்லாம் நிறைய மழைப்பிடிப்பை கொடுக்கும் தமிழர் பகுதிகளுக்கு.
இங்க தமிழர் பகுதிகளுக்கு பெய்து கொண்டிருக்கிறதுக்கு முன்னாடியே 5 நாள் மழை, 4 நாள் மழை தெற்கே முடிஞ்சிடும். 25, 26, 27, 28 வரைக்கும் 4 நாள் தொடர் மழையாக இருக்கும் அங்கே. உண்மையிலேயே ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய ஒரு வெள்ளப்பெருக்காகவே தெரிகிறது. இலங்கைக்கு இது ஒரு அவசர நிலையை பிரகடனம் செய்ய வேண்டிய நிலை ஏற்படும். ஏழை மக்கள் வாழ்வாதாரம் இழந்து, போரினால் வாழ்வாதாரம் இழந்து, அத்தியாவசிய பொருட்களுக்கெல்லாம் விலையேற்றத்துல கடும் தட்டுப்பாட்டுல உழைக்க வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த நிலையில விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய இலங்கை தமிழ் மக்கள், ஒட்டுமொத்த இலங்கைக்குமே அனைத்து மக்களுக்குமே இந்த வெள்ளம் ஒரு பாதிப்பை ஏற்படுத்த போகிறது. இந்த நிலையில நாம செய்ய வேண்டிய வேலை, இன்றே நாளை மழை தொடங்க போகிறது. வடக்கு கிழக்கு மாகாணங்கள்லாம் 27 தான். 26 தொடர்ச்சியாக தென்னிலங்கையில தெற்கு அரைப்பகுதியில் தொடங்கி நீங்க இன்றிலிருந்தே நீங்கள் பாதுகாப்பான பகுதிகளுக்கு செல்ல நீங்கள் ஆயத்தமாகி விடுங்கள். இலங்கை அரசுக்கு இந்த வானிலை அறிக்கை கிடைத்திருக்காது. அந்த அளவிற்கு நுணுக்கமான உலக வல்லுநர்கள் இதுவரைக்கும் தெரியல. எச்சரிக்கை கொடுப்பதற்கும் இல்லை, வானிலை முன்னறிவிப்பு கொடுப்பதற்கும் இல்லை. அறிவிப்பு வருவதற்குள்ளேயே பாதிப்பு ஏற்படுத்தும் என்று தெரிகிறது. ஆகவே இலங்கை மக்கள் உங்கள் இருப்பிடத்துல, அது நீங்கள் மேடான்னு நினைச்சால் கூட தாழ்வான பகுதியிலிருந்து கண்டிப்பா கடந்த ஆண்டு வெள்ளம் பாதித்த பகுதி, அணைக்கரை ஓர பகுதி, ஆற்றங்கரை ஓர பகுதி, தாழ்வான பகுதி எதிர்க்கோ அதிலிருந்து நீங்கள் இடம்பெயர்ந்து விடுங்கள். உங்கள் இல்லத்துல இருக்கக்கூடிய கால்நடைகளை தயவு செய்து கால்நடைகளையும் உங்களோட அழைச்சிட்டு போயிருங்க. கால்நடைகள் தயவு செய்து கால்நடைகளையும் கொண்டு போயிருங்க. மாடு, ஆடு, கோழி எல்லாவற்றையும் எடுத்துட்டு அழைச்சிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆவணங்கள், அதாவது சொத்து பத்திரங்கள், வாழ உரிமை உள்ள, அதாவது நீங்க இலங்கையில வாழ்வதற்கான தேவையான பாஸ்போர்ட்டோ இல்ல அடையாள அட்டைகளோ, ரேஷன் கார்டு, இது எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு மழையில் நனைந்து விடாது பத்திரமா அதை சீல் வச்சு அதை காலி பாலித்தீன் பேப்பரெல்லாம் போட்டு நல்லா கட்டி அனைத்து முக்கியமான பொருட்களை எடுத்துக்கொண்டு உயரமான இடத்திற்கு, அணைக்கரைகளுக்கு வேண்டாம், ஆற்றங்கரைக்கு வேண்டாம், மலைப்பகுதிகளுக்கும் அங்கேயும் நிலச்சரிவுக்கும் ஆபத்து இருக்கிற காரணத்தினால உங்களை எங்கே செல்வது என்று எனக்கே அறிவிப்பதற்கு கடினமாக இருக்கிற இந்த நிலையில நீங்கள் பாதுகாப்பான ஒரு இடம் என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களுக்கு எங்க பாதுகாப்புன்னு தெரியுதோ அங்க பாதுகாப்பான இடத்திற்கு செல்லுங்கள். கவனக்குறைவாக இருக்க வேண்டாம். முதல்ல எல்லாத்தையும் பத்திரப்படுத்துங்கள். உங்களுடைய காகிதங்களை, பத்திரங்களை எல்லாவற்றையும். அதே போல சர்டிபிகேட்ஸ், அதே போல எல்லா சர்டிபிகேட்டும் உங்களுடைய கல்வி சான்றிதழ் எல்லாத்தையும் பத்திரப்படுத்தி ஆயத்தமாகி விடுங்கள். 4 நாள் தொடர் மழை, இது வரலாறு கண்டிராத மழையாக இருக்கும் பொழுதுதான் தெரிகிறது என்பதை மீண்டும் மீண்டும் எச்சரிக்கையை கடமைப்பட்டிருக்கிறேன். அவசர நிலை இலங்கை பிரகடனம் செய்ய வேண்டி வரும். திடீர் அறிவிப்பு, திடீர் மழை என்று வரும். அப்பொழுது நாம் முன்னெச்சரிக்கை எடுக்க முடியாது. தயவு செய்து முன்னெச்சரிக்கை எடுத்து விடுங்கள் இன்று நாளைக்குள். நன்றி.
இது நாம காற்று சுழற்சி உருவாவதற்கு, அதாவது மன்னார் வளைகுடாவில் ஒரு சாதாரண ஒரு சுழற்சியாக இருக்கும் பொழுதே அறிவித்தோம். இந்த நிலையில இப்படி அப்படியே நடந்திருப்பது வேதனை அளிக்கிறது. இருந்தாலும் இப்படித்தான் கஜா புயலுக்கும் அறிவித்தோம். அப்பொழுது அவர்கள் அறிவித்த பொழுது எதுவும் கண்டுகொள்ளவில்லை. அதற்கு பிறகு வேதனைப்பட்டார்கள். ஆகவே ஒரு நிகழ்வு வருவதற்கு முன்பு நாம முன்னெச்சரிக்கை எடுப்பது ரொம்ப ரொம்ப அவசியம் என்பதை இங்கே உணரணும். ஒருவேளை ஒரு முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொண்டு அந்த மழை பெய்யாமல் போய்விட்டால் கூட பரவாயில்லை, அது எதிர்பாராமல் நடப்பது. இப்போ உதாரணமாக நான் டெல்டா உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இலங்கையில் பாதியாவது எதிர்பார்த்து அறிவித்துக் கொண்டே இருந்தேன். அப்போ அந்த நிகழ்வு அரபிக்கடல் இருந்தது. எது? காற்று குளிரலையை கட்டுப்படுத்தி வைத்துக் கொண்டிருந்த நிகழ்வு அரபிக்கடலில் இருந்தது. ஆனால் நான் அந்த நேரம் வரைக்கும் நான் ஒரு 6 மணி நேரத்துக்கு முன்னாடி கூட அப்படித்தான் இருந்தது. திடீரென்று வந்தால் நாம் முதல் நாள் சொன்னாலும் அதே பிரச்சனை தான் இருக்கும். அதாவது திடீரென்று வானிலையை நாம் முன்னறிவிப்பு கொடுக்க முடியாது. 3 நாட்களுக்கு முன்பு மெல்ல சொல்லலாம் என்று கூட இருந்தால் கூட, நான் முதல் நாள் சொன்னால் கூட, இன்றைக்கு அதிகாலையில் நடக்கப் போவதை நள்ளிரவில் சொன்னால் கூட அதே அறிக்கையை தான் சொல்லியிருப்பேன். இப்படி சில மணி நேரங்களிலே அரபிக்கடல் நிகழ்வு செயலிழந்து அதில் இருக்கக்கூடிய அது கட்டுப்பாட்டில் கூடிய காற்று சுழற்சி இங்கே வரும் என்று எதிர்பார்க்கவில்லை. இப்படி எதிர்பாராமல் வந்ததால் எதிர்பார்த்த பெருவெள்ளம் தமிழ்நாட்டிற்கு தவிர்க்கப்பட்டது. ஆனால் இலங்கை பெரிய அளவிலே அந்த காற்று சுழற்சி குளிர்காற்றை கட்டுப்படுத்தி வைத்ததன் காரணமாக இலங்கை சிக்கிக்கொண்டது எனலாம். ஆகவே இப்படி பேரிடர்கள் வரும்பொழுது முன்னெச்சரிக்கை கொடுக்கும் பொழுது முன்னெச்சரிக்கையுடன் இருந்தால் பாதுகாப்பே. ஆனால் அது விலகி எதிர்பாராமல் எதிர்பாராமல் மழை தராமல் போனால் அது அதிர்ஷ்டம் என்று தான் நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். அதை நாம் பெய்யவில்லையே என்று வானிலையாளர்களை குற்றம் சொல்லக்கூடாது. ஆகவே புரிதல் வேண்டும். நிறைய பேர் தமிழ்நாட்டில் மழை பெய்யவில்லை என்று என் மீது கோபமாக இருக்கிறார்கள். சொன்னது நடக்கவில்லை என்று. சொன்னது நடந்திருந்தால் பாதிப்பு ஏற்படும் என்று அவர்களுக்கு புரியவில்லை. நேற்றைக்கு 2-3 திருமண நிகழ்வுக்கு சென்ற பொழுது கூட வெள்ள பாதிப்பு ஏற்படும் என்றீர்கள், ஆனால் 25 சென்டிமீட்டர் தான் பெய்திருக்கிறது என்று வருத்தப்பட்டார்கள். எப்படி இருக்கிறது பாருங்கள் சூழல். மனிதர்கள் எப்படி அவர்களுடைய மனநிலை இருக்கிறது என்று பாருங்கள். அறுவடை செய்யும் பொழுது மழை வேண்டாம் வேண்டாம் என்று தவிக்கிறார்கள். அறுவடை செய்து முடித்த பிறகு மழை பெய்யாதா, இந்த மழை பெய்யாதா என்று கேட்கிறார்கள். மாற்றி மாற்றி பெய்யும் பேசும் மனிதர்களால் நாம் வேதனை அடைகிறேன். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நாம் முன்னறிவிப்பு வழங்குவது எல்லாமே முன் எச்சரிக்கை, பாதுகாப்பு. இலங்கைக்கு நடந்தது அதை கேட்டிருந்தால் கேட்டவர்கள் கடும் உயிரிழப்பை தவிர்த்து குடும்பங்கள் மிக பாதுகாப்பாக இருந்தார்கள் என்பதை நான் இதில் பதிவு செய்கிறேன். தொடர்ந்து நம் வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். அதேபோல இலங்கை மக்களுக்காக தொடர்ந்து நான் இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். எப்பொழுதுமே அச்சப்படாமல், அச்சப்பட வேண்டாம் என்று சொல்லக்கூடிய நான் அச்சப்படும்படி ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு உபயோகப்படுத்தினேன் என்றால் அந்த அளவிற்கு அது பிரச்சனை இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்திருக்க வேண்டும் என்பதையும் தொடர்ந்து நம்முடைய வானிலை அறிக்கையோடு இணைந்திருக்கவும். வரக்கூடிய நாட்களில் சிறு சிறு மழைகள் இருக்கத்தான் செய்யும். வரக்கூடிய 3ஆம் தேதியிலிருந்து சென்ற டிட்வாவோட செயலிழந்த காற்று சுழற்சி தமிழ்நாடு ஊடாக அரபிக்கடலுக்கு போகும்பொழுது இலங்கைக்கு கொஞ்சம் மழை இருக்கும். இப்படி கிறிஸ்துமஸுக்கு முன் வரைக்கும் மழை இருக்கிறது. 2-3 நிகழ்வு இருக்கான இப்படிப்பட்ட ஒரு பெரிய மழையை எந்த ஒரு நிகழ்வு வருகிறது, கடலில் வருகிறது என்று உங்களுக்கு அறிவிப்பு வந்தாலும் அச்சப்படாதீர். எல்லாமே இந்த அளவிற்கு மழைப்பொழிவு எப்பொழுதும் கொடுக்காது. எப்படி கஜா புயல் வந்ததோ பொழுது டெல்டாவிலிருந்து இன்னும் அச்சம் அவர்களுக்கு தீரவில்லையோ, இலங்கை மக்களுக்கு இனிமேல் தாழ்வு பகுதி என்றால் அச்ச உணர்வு ஏற்படும். அச்ச உணர்வை போக்கி நிம்மதியாக இருந்து இறைவனிடம் நாம் பிரார்த்தனை செய்து மறுவாழ்வு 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 என்று இன்னும் நம் வாழ்க்கையை நம்முடைய ஆயுளை கழித்து கொண்டிருக்கிறோம் என்பதையெல்லாம் நினைக்கும் பொழுது வேதனை அடைகிறேன். தொடர்ந்து இறைவனிடம் பிரார்த்தித்து நம்முடைய மீண்டும் ஓரளவிற்கு கடுமையான பிரச்சனையிலிருந்து மீளப்போகிற நிலையில் இன்னும் தலையில் கூட்டும் பொழுது எந்த பிரச்சனையும் நமக்கு எளிதாக முடிய இறைவனிடம் பிரார்த்தித்து நிறைவு செய்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.